யார் இந்த அதிமுக வேட்பாளர் karuppaiah? தாலிக்கு தங்க கொடுக்கறாங்களா? யாருமே கேட்காத மாவட்டத்தை மாநகராட்சியா கொண்டு வந்து கிராமத்துல உள்ள ஏழை மக்களுக்கு வரியை ஏத்தி விட்டுட்டாங்க, இப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு இளைஞரா trichy தொகுதி அதிமுக வேட்பாளரான திரு karuppaiah அவர்கள் நெருப்பாக பேசின வீடியோ தான் இப்போ இணையதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது.
எல்லாருக்கும் தாலிக்கு தங்கம் வருதாம்மா? ஏதாவது வருதா? பிள்ளைங்களுக்கு ஐம்பதாயிரம் பணம் வருதா? எதுவுமே வராது. நீங்க திமுக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுனால நமக்கு அம்மா கொடுத்த எல்லா திட்டத்தையும் அவங்க நிப்பாட்டிடுவாங்க. இந்த மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டது என்பது அதிகாரத்தில் அவர்களுடைய சுயநலத்துக்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி வேண்டும் அப்படி என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் நகரப்பகுதிகளை சேர்த்துதான் மாநகராட்சியை ஆக்க வேண்டும். நம்மளை போன்ற பின்தங்கிய பகுதியிலே, ஏழை தாய்மார்கள் உள்ள பகுதியிலே நம்ம பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்துகளை நீங்கள் ஒன்று சேர்த்து மாநகராட்சியை அறிவித்திருப்பது அவருடைய சுய லாபத்திற்காக அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கட்டாயமா உங்கள்ட்ட ஓட்டு கேட்டு அவங்க வருவாங்க. அப்ப நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்க திமுகவுக்கு நாங்க ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சோமே, அதுக்கு நீங்க நூறு நாள் வேலையை எங்களுக்கு ரத்து பண்ணதான் நீங்க எங்களுக்கு செஞ்ச கைமாறான்னு கேளுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மரியாதைக்குரிய நம்முடைய எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த முள்ளூர் கிராம பஞ்சாயத்தில் தான் நம்மளுடைய மருத்துவக் கல்லூரி அமைத்துக் கொடுத்தார்கள், பல் மருத்துவக் கல்லூரி அமைத்துக் கொடுத்தார்கள், நம்முடைய ஸ்மார்ட் சிட்டியை இங்கே அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய எண்ணத்தை பார்த்து அவர்கள் என்ன அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்தது நம்முடைய அமைச்சர் அவர்கள். ஆனால் உங்களுடைய நம்மளுடைய உரிமையை பறித்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான அரசு. அவர்களுக்கு நீங்கள் வருகின்ற நாடாளுமன்றத்தின் தேர்தலிலே உரிய தக்க பதிலடியை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் உங்களுடைய அன்பு பிள்ளையான என்னை உங்களுடைய சகோதரனாக, உங்கள் வீட்டு பிள்ளையான உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய என்னை இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் எல்லாம் வாக்களித்து அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும். அப்படி நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வைக்கும் நேரையில் உங்களுடைய ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கக்கூடிய இந்த மாநகராட்சியை மீண்டும் நீங்கள் ரத்து செய்து இதை கிராம பஞ்சாயத்தாக வைக்க வேண்டும் என்பது உங்களுடைய குரலாக நான் ஓங்கி ஒலிப்பேன் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி.